வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முன் விரோதத்தில் வாலிபரை கொல்ல வந்த கும்பல் தலைமை காவலரின் துணிச்சலால் தடுத்து நிறுத்தம். தமிழக அரசை கண்டித்து அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்ப முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. கல்வி மாநில பட்டியலில் கேட்கும் திமுக அரசு அரசு பள்ளிகள் சேர்க்கை குறைவதற்கான காரணத்தை கூற முடியுமா? பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் கேள்வி. புதுச்சேரி பாஜகவிற்கு விரைவில் புதிய தலைவர் நிர்மல் குமார் சுரானா தகவல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் முன்விரோதம் காரணமாக வாலிபரை கொலை செய்ய வந்த கும்பலை பணிமுடிந்து வீட்டுக்கு சென்ற காவலர் கத்தியை பிடித்து கொலை அரங்கேறாமல் தடுத்து நிறுத்தினார். மேலும் கும்பல் அரிவாளால் வெட்டும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி உழவர்கரை டைமண்ட் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரூபின். இவர் கதிர்காமம் பாரதி வீதி பகுதியில் துணி கடை ஒன்று நடத்தி வருகிறார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சஞ்சய், பாலமுருகன், பிரசன்னா, தனுஷ் ஆகியோர் சிறுவயது முதல் பள்ளியில் இருந்து பழக்கம். இந்நிலையில் அவ்வப்போது அவர்கள் மது அருந்திவிட்டு ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். இந்நிலையில் ரூபனிக்கும் சஞ்சய்க்கும் நடந்த சனிக்கிழமை வாய் தகராறு ஏற்பட்டு இதில் ஒருவருக்கொருவர் ஆபாச வார்த்தைகளால் தீட்டிக் கொண்டுள்ளனர். இதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு ரூபின் அவரது கடையருகே தனது நண்பர்களுடன் நின்று கொண்டிருந்த போது ரூபினின் உறவினர் அஸ்வின், சஞ்சய், பாலமுருகன், பிரசன்னா, தனுஷ் ஆகிய ஐந்து பேர் கொண்ட கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு ரூபின் மற்றும் அவரது நண்பர்களை கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவ்வழியாக பணிமுடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த முத்தியால்பேட்டை காவல் நிலைய காவலர் மனோஜ் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டிருந்த கும்பல் இடமிருந்த கத்திகளை பிடுங்கி கொலை சம்பவத்தை தடுத்து நிறுத்தினார். காவலரை கண்ட கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியது. இது குறித்து மனோஜ் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ரூபினை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து தப்பி ஓடிய ஐந்து பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கொலை முயற்சி அப்பகுதி மக்கள் வீடியோ எடுத்ததை அடுத்து அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் விரைவில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் அமைச்சரவையிலும் மாற்றம் செய்யப்படலாம் என புதுச்சேரிக்கான பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் புதுச்சேரி கிறிஸ்துவ முதன்மை குரு குழந்தைசாமியை மரியாதை நிமித்தமாக பேராயர் இல்லத்தில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜகவின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடைபெற்று அதற்கான அமைப்பு தேர்தல் நடைபெற்று வருகிறது என்றும் அதனைத் தொடர்ந்து விரைவில் கட்சியின் புதிய தலைவர் அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு புதிய அமைச்சர் பதவி வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது என்ற கேள்விக்கு மாற்றம் இருக்கலாம் என பதிலளித்த அவர், சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வர கடிதம் கொடுத்திருப்பவர்கள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை எனவும் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள், அதனால் அதற்கும் தங்களுக்கும் எவ்வித சம்மந்தமும் இல்லை என தெரிவித்தார்.
கட்சி வந்துட்டு நம்ம பிஜேபியில் every three years mandal president, booth பிரசிடென்ட்லேருந்து national president வரைக்கும் நம்ம ரீஆர்கனைஸ் பண்ணுவோம். அந்த ப்ராசஸ்ஸு லாஸ்ட் செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. பூத் பிரசிடென்ட் எல்லாம் முடிஞ்சிருக்குது. மண்டல் பிரசிடென்ட் இப்போ ஆகிருக்குது throughout India. Next district president and then state president and then national president.
Sir, minister portfolio எதுவும் ஷப்ளிங் இருக்கா? மினிஸ்டர் சேஞ்சஸ் எதுவும் இருக்கா சார்?
இருக்கலாம்.
ஏன்னா கேட்குறாரு, ஜான்குமார் சார் கேட்டுருக்காரு.
ஆமாம், அது பெரியவங்க அதுக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அவங்க பண்ணுவாங்க.
அதனால நம்ம எதுவும் சார், நீங்கள் தான் இன்சார்ஜ். ஏன்னா உங்ககிட்டயும் இந்த
We have discussed already and definitely will see what uh, elders says, our senior says.
any possibility sir, any possibilities about
I'll, I'll inform you. Definitely I'll be informing you.
பாஜக ஆதரவு எம்எல்ஏக்கள் வந்து சபாநாயகர் மாற்றம் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
யாரும் அந்த மாதிரி ப- சொல்லி
நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க.
நம்பிக்கையில்லா தீர்மானம் கூட சபா கடிதமே கொடுத்துருக்காங்க மூணு பேர்.
மூணு பேர் மூணு
அவங்க பிஜேபிக்கு.
மூணு பேர் independent M L As, they're not B J P M L A. கொடுக்கட்டும்.
இல்ல, உங்களுக்கு தான் ஆதரவு தர எம்எல்ஏஸ், அதனால உங்களுக்கு.
அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுன்னு இருந்தானுங்க. Now they have brought that. We'll see. அதுக்கு ஒன்றும் சப்போர்ட் கிடைக்காது.
மினிஸ்டரில் இப்போ வரைக்கும் எதுவும் சேஞ்சஸ் இல்லை.
தற்சமயத்து நான் எதுவும் சொல்ல முடியாது.
கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வர வேண்டும் என கேட்கும் திமுக அரசு தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைவதற்கான காரணத்தை ஏன் கூற மறுக்கிறது என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
புதுச்சேரி மாநில பாஜக அமைப்பு தேர்தல் பொறுப்பாளரான பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தலைமையில் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநில பாஜக தேர்தல் தற்போது நடைபெற்று வருவதாகவும் மாநில தலைவர் குறித்து கருத்து கேட்கப்பட்டது. அந்த குறிப்புகள் கட்சி தலைமைக்கு அனுப்பப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கட்சி தலைமை முடிவு செய்யும் என்றார். மேலும் கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி வரும் திமுக அரசு எத்தனை முறை ஆட்சியில் இருந்தது, அப்போதெல்லாம் இது அவர்களின் கல்வி கண்ணுக்கு தெரியவில்லையா என்றும், இப்போது கூட உயர்கல்வியில் அதிக நிதியை தருவது மத்திய அரசுதான், கல்வியை மாநில பட்டியலில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அரசு பள்ளிகளை கவனிக்க வேண்டும். தற்போது எத்தனை அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து கொண்டிருக்கிறது. சாதாரண நடுத்தர குடும்பத்திற்கு கல்வி என்பது மிகப்பெரிய சுமையாகிவிட்டது. பெற்றோர் சம்பாத்தியத்தில் முப்பது சதவீதம் கல்விக்காக சென்று கொண்டிருக்கிறது. உயர்கல்வி கூட இவ்வளவு செலவில்லை. எல்கேஜியில் இருந்து பிளஸ் டூ வரை தமிழகத்தில் அரசு பள்ளிகளை விட தனியார் பள்ளிகளை பெருகிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எத்தனை அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை குறைந்துள்ளது என அரசு கூற முடியுமா? இதற்கு பதில் சொல்லாமல் மத்திய அரசு மீது பழி போடுகிறார்கள். அரசு பள்ளிகள் குறைந்து தனியார் பள்ளிகள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. காரணம் திமுகவில் உள்ள அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தான் தனியார் பள்ளிகளை நடத்துகிறார்கள். இந்தி சொல்லித்தரும் பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளியில் இந்தி சொல்லிக் கொடுக்க கூடாது. நடுத்தர மற்றும் ஏழை மாணவர்கள் இந்தி படிக்கக்கூடாதாம்? ஏழை குழந்தைகள் மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ளக்கூடாதாம்? இதுதான் சமூக நீதியா என கேள்வி எழுப்பியவர், இப்படிதான் சமூக நீதி என்று தமிழக மக்களை திமுக ஏமாற்றிக் கொண்டு வருகிறது என குற்றம் சாட்டினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்தை ஆளுநர் மூலம் திசை திருப்பும் நாடகத்தை திமுக அரசு அரங்கேற்றுவதாக கூறி தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரியில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்தில் பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி அமைத்துக் கொண்டு பிரச்சனையை திசை திருப்பும் நாடகத்தை தமிழகத்தை ஆளும் திமுக அரசு நிகழ்த்துவதாக கூறி அதனை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தமிழக திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அண்ணா சிலை பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
பிஜேபிக்கும் தமிழக உன்னை எவ்வளவு அழகா சொல்லிட்டு போறாரு ஜான்குமார், பெரிய திறமைசாலி, அறிவாளி, அழகா சொல்லிட்டு போறாரு. என்னடா வந்து சீக்கிரட்டா எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற, நீ கொடுத்த ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கு போடும் தமிழக சட்டவிரோத திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மறைக்கும்.
வில்லியனூர் தென் கோபுர வீதியில் ரூபாய் பனிரெண்டு லட்சத்தில் வாய்க்கால் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் தென்கோபுர வீதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் பதினோரு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் மதிப்பீட்டில் பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்கால்கள் மறுசீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு வாய்க்கால் சீரமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மணி, சபரிநாதன், சிலம்பு, சேகர், தங்கராஜ், செங்கேனி, காந்தி, பரணிதரன், பார்த்திபன், ராஜேஷ், பிரகாஷ், நந்தா, திமுக அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை மற்றும் திலகர், மிலிட்ரி முருகன், கமல் பாஷா, சுரேஷ், பரதன், கோவிந்தராஜ், சூர்யா, கோபி, சந்தானம், மாணிக்கம் ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர். மணவெளி சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் அறுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். மணவெளி தொகுதி நல்லவாடு கிராமத்தில் குட்டி ஆண்டவர் கோவிலில் இருந்து சுனாமி குடியிருப்பு வரை ரூபாய் முப்பத்தாறு புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்க சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களின் முயற்சியில் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி பி ராமலிங்கம் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் தார் சாலை அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் திரு வி ராமலிங்கம் அவர்கள் முன்னிலையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொருக்குமேடு கிராமத்தில் விடுதி வீதி, குப்புசாமி நகர், கணபதி நகர் ஆகிய பகுதிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு க வெங்கடேசன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் எட்டு புள்ளி மூன்று லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் அதே கிராமத்தில் பாரதி நகர், பெருமாள் நகர், அம்மா நகர், கோகுலம் நகர் ஆகிய பகுதிகளில் சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் பத்தொன்பது புள்ளி எண்பத்தைந்து லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி என மொத்தம் ரூபாய் அறுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் அந்தந்த பகுதிகளுக்கு சென்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் V P Ramalingam, Ariyankuppam commune panchayat ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் சரஸ்வதி, அகிலன், நல்லவாடு கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் கொருக்குமேடு மற்றும் அந்தந்த பகுதி பொது மக்களுக்கு பலர் கலந்து கொண்டனர்.
மாநில அளவில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் தேர்வு செய்யப்பட்ட அறிவியல் படைப்புகளுக்கு நினைவு கோப்புகளை சபாநாயகர் செல்வம் வழங்கினார். Nettapakkam commune Embalam P M Sri Maraimalai Adigal அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாநில அறிவியல் கண்காட்சி நிறைவு விழா நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தலைமையில் இணை இயக்குநர் சிவகாமி முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களாக சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஆணையர் மற்றும் செயலர் ஜவஹர் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டு வாழ்த்துரை வழங்கி தேர்வு செய்யப்பட்ட அறிவியல் படைப்புகளுக்கு பரிசுகளையும் நினைவு கோப்புகளையும் வழங்கினார். இக்கண்காட்சியில் நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி அளவில் தனிநபர் அறிவியல் படைப்புகளில் பதினைந்தாம் குழு அறிவியல் படைப்புகளில் பத்தாம் ஆசிரியர் படைப்புகளில் பத்தாம் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகளும் நினைவு கோப்பைகளும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப சுழற் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இதில் தேர்வு செய்யப்பட்ட அனைவரும் தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்க உள்ளனர். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த மாநில அளவிலான கண்காட்சியை சுற்று வட்டார பகுதி மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவியல் கண்காட்சி துவக்க விழா மற்றும் நிறைவு விழாவில் பொதுமக்களுக்கு வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு அவர்களுக்கு இருபது தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி, இணை இயக்குநர் சிவகாமி, ஒருங்கிணைப்பாளர் மற்றும் துணை முதல்வர் ராஜகோபால், துணை முதல்வர் கலியமூர்த்தி, முதன்மை கல்வி அதிகாரி மோகன், காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனன், தொடக்க கல்வி துணை இயக்குநர் கௌரி, பெண் கல்வி துணை இயக்குநர் சிவராம ரெட்டி, மதிய உணவு துணை இயக்குநர் கொஞ்சுமொழி குமரன் மற்றும் பள்ளி கல்வித்துறை முதல்வர்கள், துணை முதல்வர்கள் மற்றும் வட்ட துணை ஆய்வாளர்கள், ஐந்தாம் வட்ட துணை ஆய்வாளர்கள் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பண்ணி கொஞ்சம். Consolation prize Anushka S, seventh standard, N V G M S Pillaichavadi. Tanishka Sri D T, eighth standard, Sri Bharat Vidya standard, Ilangovadigal Muthurapalayam. மாணவர்களையும் ஆசிரியர்களையும் டெக்னாலஜி தேவன் பி எப்ப கொடுக்கணும்னு சொல்றாங்களோ அதுபடி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
முன்னாள் முதல்வர் ஜானகிராமன் பிறந்தநாளையொட்டி அவரது படத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரி மாநில முன்னாள் முதல்வர் மறைந்த ஜானகிராமன் பிறந்தநாள் நிகழ்ச்சி ஆம்பூர் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் திமுக நிர்வாகிகள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜானகிராமன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதில் திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, மாநில பொருளாளர் செந்தில்குமார், மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் சம்பத், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திருநாவுக்கரசு, ஜே வி எஸ் ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். உருளையன்பேட்டை பகுதியில் நடைபெற்று வரும் வாய்க்கால் பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு நேரில் பார்வையிட்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குளத்துமேடு வார்டு நீடராஜப்பர் வீதி, செயின்ட் தெரசா வீதி, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி மற்றும் பாரதி வீதி இணைப்பு பகுதியில் உடைந்த சேதம் அடைந்த பழைய வாய்க்கால் கல்வெட்டுகளை மாற்றி புதிய இரும்பு கிரில் காங்கிரீட் கல்வெட்டுகளாக புதுப்பிக்க பணி தற்போது நடைபெற்று வருகின்றது. இப்பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரில் பார்வையிட்டு பணிகளை விரைவாக முடித்து அப்பகுதி மக்களுக்கு உதவிடுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் அப்பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் கைலாஷ், சுவாமிநாதன் மற்றும் பலர் உடனிருந்தனர். முருங்கப்பாக்கம் மற்றும் ஆர் கே நகர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு பொருட்களை வழங்கினார். தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக பொங்கல் தொகுப்பு பொருட்களை தனது சொந்த செலவில் ஆண்டுதோறும் பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறார். அந்த வகையில் முருங்கப்பாக்கம் திரௌபதி அம்மன் ஆலய வளாகத்தில் உள்ள விநாயகர் சன்னதியில் பூஜை செய்து பொங்கல் தொகுப்பு பொருட்களான பச்சரிசி, வெல்லம், மஞ்சள், குங்குமம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், பச்சை பயிறு, உப்பு உள்ளிட்ட பத்து வகை பொருட்களை தனது சொந்த செலவில் முருங்கப்பாக்கம், சேத்திலால் நேரு, கணபதி நகர், முருங்கப்பாக்கம் பேட் ஆகிய பகுதிகளிலும் ஆர் கே நகர், பாரதி நகர், டோபிகானா, ராம்சிங் நகர், சண்முகம் நகர், சோழபுரம், இந்திரா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகள் தோறும் சென்று பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு பொருட்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பகுதிகளைச் சேர்ந்த என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
புதுவை கலை இலக்கிய தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் சார்பில் தமிழ் சங்கத்தில் கவியரங்கம் நடைபெற்றது. புதுவை கலை இலக்கிய தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் பதினான்காம் நிகழ்வு புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நிறுவனர் வி பி மாணிக்கம் தலைமை தாங்கினார். அருள் பூசணி, கவிஞர் புதுவை குமார், சோபியா, பாவலர் பாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், கலைமாமணி கோவிந்தராசு, கவிஞர் சண்முக சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்ற தலைப்பில் படைப்பாளி பைரவி தலைமையில் கவியரங்கம் நடைபெற்றது. பங்கு பெற்ற கவிஞர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை ஓவிய கவிஞர் பரமேஸ்வரன் தொகுத்து வழங்கினார். இறுதியாக மரபு கவிஞர் குமரவேல் நன்றி கூறினார்.
இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கும் தமிழர்கள் தமிழை நைந்து போகும்.
நன்றி ஐயா, நன்றி. அடுத்து முறைப்படி நன்றி. அடுத்த கவிஞர் நித்யஸ்ரீ. நித்யஸ்ரீக்கு இப்போது சான்றிதழ் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து கவிதாயினி ச ஈஸ்வரி தேவி அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்த கவிஞர் அமர்ஜோதி. அமர்ஜோதி அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இப்போது அமர்ஜோதி அவர்களுக்கு சான்றிதழ். தொடர்ந்து காரைக்கால் கணேசன் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்த கவிஞர் சே சஞ்சனா. நடனம், ஓவியம், கவிதை என.
திருநள்ளாறு தொகுதி மக்களுக்கு ஜி என் எஸ் அறக்கட்டளை மற்றும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் சார்பில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், கருங்குடி, அத்திப்படுகைப்பேட்டை, அரங்கநகர், தேனூர், செருமாவிலங்கை, நெய்வாச்சேரி, கீழ்த்தென்னங்குடி, சுரக்குடி உள்ளிட்ட இருபத்தைந்து கிராமங்களைச் சேர்ந்த சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு ஜி என் எஸ் அறக்கட்டளை மற்றும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் சார்பில் பொங்கல் பரிசாக அரிசி, சர்க்கரை, சீனி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது.
நெடுங்காடு சித்ரா மகால் திருமண மண்டபத்தில் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் பேக்கிங் செய்யப்பட்டு டாடா ஏசி வாகனங்கள் மூலம் திருநள்ளாறு தொகுதியில் உள்ள இருபத்தைந்து கிராமங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து அந்தந்த பகுதி பொறுப்பாளர்கள் பொங்கல் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வீடு வீடாக சென்று மக்களுக்கு வழங்கினர். ஜிஎன்எஸ் அறக்கட்டளை மற்றும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜிஎன்எஸ் ராஜசேகரன் சார்பில் வழங்கப்பட்ட பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொண்ட மக்கள் ஜிஎன்எஸ் அறக்கட்டளை நிறுவனர் ஜிஎன்எஸ் ராஜசேகரனுக்கு நன்றி தெரிவித்தனர்.
இது நீங்கள் வாங்கிக்கோங்க. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
வா, ஒரு நிமிஷம், அண்ணா வரேன். ஆ எது?
பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள்மா. பொங்கல் வாழ்த்துக்கள்மா. ஜிஎன்எஸ் நாகேஸ்வரன் கொடுக்குறாரு பொங்கல் புத்தாண்டு நமக்கு.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். பொங்கல் வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கும்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட திருமுடி நகர் வார்டு கோவிந்தசாலை, திருமுடி நகர் முதல் தெரு மற்றும் இரண்டாவது தெருக்களில் புதிய பாதாள கழிவுநீர் தொட்டிகள் மற்றும் குழாய்கள் அமைக்கும் பணிகள், புதிய மின் கேபிள்கள் அமைக்கும் பணிகள் மற்றும் வீடுகளுக்கு இணைப்புகள் வழங்கும் பணிகள், புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணிகள் போன்ற பணிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்று நடைபெற்றது. தற்போது புதிதாக சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் தரமாக உள்ளதா எனவும், மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் எளிதாக செல்லும் வகையில் வாய்க்கால் அமைக்கப்பட்டுள்ளதா என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். மேலும் அப்பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். கடுவனூர் ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய மண்டல அபிஷேகம் நிறைவு விழாவில் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. பாகூர் கொம்யூன் கடுவனூர் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிறைவேற்று நாள்தோறும் உபயதாரர்களால் மண்டல அபிஷேகம் நடைபெற்று வந்தது. நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெற்று அதன் நிறைவு விழா பாகூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேல் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. முன்னதாக மக்களை இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் கணபதி பூஜை, விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, தன பூஜை, கலச பூஜை, பூர்ணகூதி இவைகளைத் தொடர்ந்து பூஜை செய்யப்பட்ட கலசத்துடன் வீதிகளில் வலம் வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலுவின் புதல்வர் அசோக் தனவேல் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து சுமார் முன்னூறு பேருக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேல் குடும்பத்தினர் சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கடுவனூர் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் செலவில் மேற்கொள்ளப்படும் திருவண்டார்கோயில் கிராமத்தில் உள்ள ஜெயராம் நகர், ஜெயராம் நகர் விரிவு புதிய மேல்நிலை தொட்டி அருகில் உள்ள லே அவுட் சாலை மற்றும் முருகன் கோவில் லே அவுட் தெரு ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பலர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கம் உறுப்பினர் சேர்க்கை கொள்கை மற்றும் நோக்க விளக்க பரப்புரை கூட்டம் அரியாங்குப்பத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கம் உறுப்பினர் சேர்க்கை கொள்கை மற்றும் நோக்கம் குறித்து விளக்கப்புரை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு இயக்கத்தின் தலைவர் பாவண்ணன் தலைமை தாங்கினார். இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன், அமைப்பு செயலாளர் ஆர் செல்வன் ஆகியோர் நோக்கவுரையாற்றினார். இதில் தமிழை பயிற்று மொழி, ஆட்சி மொழி, அலுவல் மொழி, வணிக மொழி, தொழில்நுட்ப மொழி, வழக்காடு மொழி, வழிபாட்டு மொழி ஆகியவற்றில் கட்டாயம் தமிழ் மொழியை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நடத்த இப்புறக்கூட்டத்தை ஆசிரியர் கபிலன் தொகுத்துரை வழங்கினார். மாநில செயலாளர் தீனா நோக்க உரையாற்றினார். செயற்குழு உறுப்பினர் மலையாளத்தான் வரவேற்றார். பேராசிரியர் இளங்கோ, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமோகன் வாழ்த்துரை வழங்கினர். இதில் மாநில பொருளாளர் சுகுமாரன், மாநில செயலாளர் வேலுசாமி, இனாமுல் ஹசன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் புலவர் பெருந்தெய்வன் இளங்கோ, ஆசிரியர் திலகம் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர், தமிழ் ஆசிரியர்கள், தமிழறிஞர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பொதுக்குழு உறுப்பினர் அழகப்பன் நன்றி கூறினார். நிறைவாக அகில இந்திய வானொலியின் புதுச்சேரி தொகுப்பாளர் கவிஞர் உமாமோகன் அவர்களின் மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தினர்.
உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி அல்லது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பல்வேறு அமைப்புகள் வருகிற போது அவருடைய நிலைப்பாட்டிலே மாற்றம் வருகிறது தேர்தலின் போது. எனவே தேர்தலுக்காக அது கலைந்து போகிறது.
பெஞ்சல் புயல் மழையால் பாதித்த மக்களுக்கு பாமக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. பெஞ்சல் புயல் மழையால் பாதித்த மக்களுக்கு பாமக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மணவெளி தொகுதிக்குட்பட்ட இடையரபாளையம் என்ஆர் நகர் கடந்த பெஞ்சல் புயலால் சங்கராபரணி ஆற்றங்கரை ஓரமுள்ள என்ஆர் நகரில் வெள்ளம் சூழ்ந்து முழுமையாக பாதிக்கப்பட்டது. அந்த பகுதி மக்கள் பொங்கல் கொண்டாடும் விதமாக அந்த பகுதி மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாநில அமைப்பாளர் கு கணபதி அவர்கள் சொந்த செலவில் மூன்று கிலோ அரிசி மற்றும் வீட்டு உபயோகத்திற்கு தேவையான அத்தியாவசிய பத்து பொருட்கள் அடங்கிய பேக்கிங் இருநூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு இலவசமாக வீடு வீடாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி பிரதீப், என்ஆர் நகர் கிளை செயலாளர் ராஜா, உழவர் பேரியக்க மாநில செயலாளர் மணிபாலன், தொகுதி வன்னியர் சங்க செயலாளர் ஆனந்தராஜ், பாட்டாளி தொழிற்சங்கம் பன்னீர்செல்வம், மணவெளி தொகுதி வன்னியர் சங்க தலைவர் மணிரத்தினம், உசுடு தொகுதி செயலாளர் குப்புசாமி, மாணவர் சங்க நிர்வாகி திவாகர் மற்றும் மணவெளி தொகுதி பொறுப்பாளர்கள் முத்து, மணிகண்டன், விக்கி உடனிருந்தனர்.
என்கிட்ட கொடு, நான் தான் டோக்கன் வாங்குறேன். வாங்கிக்கோ போ. ஆமா.
மைக் எடுத்துன்னு வர வேண்டியதே.
மீண்டும் முக்கிய செய்திகள். முன் விரோதத்தில் வாலிபரை கொல்ல வந்த கும்பல், தலைமை காவலரின் துணிச்சலால் தடுத்து நிறுத்தம். தமிழக அரசை கண்டித்து அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்ப முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. கல்வி மாநில பட்டியலில் கேட்கும் திமுக அரசு அரசு பள்ளிகள் சேர்க்கை குறைவதற்கான காரணத்தை கூற முடியுமா? பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் கேள்வி. புதுச்சேரி பாஜகவிற்கு விரைவில் புதிய தலைவர் நிர்மல் குமார் சுரானா தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.